இன்றைக்கி chicken Gravey எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி chicken Gravey எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்கனை அப்படியே தட்டு போட்டு மூடி குக் பண்ண விடலாம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதோட சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கேற்ப நீங்கள் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனை இந்த மாதிரி வேக வைக்கும்போது மசாலா நல்லா மிக்ஸ்டு ஆகிடும் சிக்கன் கூட. அதுக்கப்புறம் நம்ம கிரேவியில் வேக வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம chicken Gravey செய்வதற்கு எண்ணெய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் கடுகு, சோம்பு கொஞ்சம், பட்டை ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், காரத்துக்காக நான் குண்டு மிளகா மூணு சேர்த்திருக்கேன். அதோட வெங்காயம் நாலு நறுக்கி வச்சு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. சிக்கன் இதோட ஆட் பண்ணிடலாம். சிக்கனை மசாலா கூட ஆட் பண்ணியாச்சு. ஒரு ஃபைவ் செகண்ட் நல்லா குக் ஆகட்டும், மசாலாவெல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். சுவையான chicken gravy ready. Thanks for watching.